இல்ல இல்ல அது அதாவது அவங்கவுங்களுடைய முடிவு இப்ப நாங்க அதை அந்த மாதிரி செய்யறதுல எனக்கு நிறைய எனக்கு சொந்தக்காரர்கள் நிறைய இஸ்ல இருக்கிறாங்க அதுல நான் சொரங்கல்ல எங்க மச்சான் எங்க எங்க அதெல்லாம் எனக்கு நோம்பு கஞ்சி வீட்டுக்கு தான் அனுப்பி வைப்பாங்க அவங்களுக்கு தெரியும் அந்த ஒரு நாள் தொப்பியை போட்டு நான் வேடம் போடுறது அது அது இல்லை உங்களுக்கு ஒரு நாள் இல்லை நான் என் மக்களின் உணவுக்கானவன் இல்லை அவங்க உணர்வு காணவேன் உரிமைக்கானவன் உயிரானவன் அதனால அந்த நெத்தில திருநீரை வச்சுக்கிட்டு தொப்பிய போட்ட நோம்பின்னு குடிச்சால இருக்கு காட்டவா அது தம்பி அதை விரும்புறாரு செய்யறாரு அதுல போய் விமர்சிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதுல அது அவருடைய அதனால அவர் இத்தார் விருந்துல தொப்பைய போட்டு பங்கேற்றதுனாலதானே இந்த விலைவாசி ஏறிடுச்சு அதனாலதான் நாட்டுல இவ்வளவு பிரச்சனை அதனாலதான் அடிக்கடி மின்தடை ஏற்படுதுன்னு சொன்னீங்கன்னா விவாதிக்கலாம் அதனால யாருக்கு எந்த பாதிப்பும் இல்லை போனாரு சாப்பிட்டாரு போயிட்டாரு அவர் விருப்பம் நாட்டுக்கும் மக்களுக்கும் அதனால என்ன பிரச்சனை அதனால வந்த தீங்கு என்ன ஒண்ணும் இல்ல இல்ல விட்டுருங்க அது அண்ணா எத்தனை அண்ணா இருக்குல்ல எனக்கு எனக்கு இல்ல கோடிக்கணக்கான அண்ணா இருக்காங்க நிறைய பேர் இப்ப நீங்க அதுவும் வருதுல எங்களை வந்து எங்க கட்சியில என்ன எங்களுக்கு முறைன்னா எங்க தலைவர் இருக்காரு பாருங்க எங்க தலைவர் வந்து எல்லாருமே தம்பின்னு சொல்லுவாங்க வயசுல சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி தம்பின்னு சொல்லுவாங்க எங்க இதுல வந்து வயசுல என்னை விட பெரியவங்களும் என்னை அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க அதுல பஞ்சாப்ல எல்லாம் எண்பத்தஞ்சு வயசு எழுவது வயசு எழுவத்தஞ்சு வயசு பெரியவங்க எல்லாம் சீமானான்னு தான் கூடுவாங்க சீக்கியர்கள் எல்லாம் சீமானா சீமான்னா அது ஒரு அன்பின் மிகுதியால வர்ற சொல் அதுக்கு வயசோ இதோ இதெல்லாம் கிடையாது அத அது இதயத்தின் அடித்தளத்திலிருந்து அன்பின் மிகுதியில வரக்கூடிய சொல் எல்லாரும் சொல்லுங்க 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 எங்க சொல்லுங்க அப்பா அப்படிலாம் சொல்றது இல்ல ஜெயலலிதா அவர்களே அம்மான நம்ம நம்ம குலத்துல நம்ம பரம்பரையில பெண்களை சின்ன குழந்தையா இருந்தா தங்கச்சியா தாயே அம்மா அப்படின்னு கூப்பிடுற பழக்கம் இருக்கு அவங்க வரும்போது அவங்களை எடுத்தவொடனே யாரும் அம்மான்னு கூப்பிடல செல்வின்னு தான் அழைச்சாங்க ஒரு காலகட்டத்துல அவங்க வயதாக வயதாங்க அவங்க பெரியவங்களாக எல்லாரும் அம்மானும் பாசத்துல கூப்பிடுறது அது அதாயிருச்சு அப்ப அத போய் அதே மாதிரி சொல்லி வேண்டியிருந்தேன் எல்லாரும் அப்பான்னு கூப்பிடு தாத்தான்னு கூப்பிடுதான் சொல்லிட்டு இருக்காங்க அன்புல அன்பின் மீதியில யாரையும் கூப்பிடலாம் எனக்கு வந்து என்ன நான் நிறைய பேர் அப்பான்னு தான் கூப்பிடுவேன் சிமானுக்கு எத்தான் அப்பாதான் அறிவை புகட்டிய ஒவ்வொருவனும் எனக்கு ஞானத்தை கற்பித்த ஒவ்வொருவனும் எனக்கு அப்பா தான் கற்பிக்கிற ஒவ்வொருத்தன் இவருத்தர் இருந்து அப்பா தான் இந்த ஆசிரியன் தான் வழிகாட்டி தான் அதனால அதை போய் இப்ப முருகன் வந்து என்னை பெற்றவரா அப்பா முருகா ஞானம் தான்ங்கிறார் சிவனே அப்பனேங்கிறோம் அது அதெல்லாம் வந்து அது எப்படி எடுத்துக்கிறது வாசத்துல ஒரு பக்தியினுடைய ஈடுபாட்டின் மிகுதியில வருகிற சொல் அதை போய் சொல்லி சொல்லி